45 ஆண்டுகளுக்கு மேல் திரைப்படத்துறையில் இருந்தாலும் நான் ஒரு தமிழ்துறை மாணவனாகத்தான் இன்றும் என்னை உணர்கிறேன். என் தம்பிகள் கோபி நயினார் என்னை பாடல் எழுத வைக்க தன்னுடைய கதையை சொல்லிய பொழுதெல்லாம் அது தமிழுக்கான திரைப்படமாக இல்லை, உலக உயிர்களுக்கான திரைப்படமாக அதை உருவாக்கி காட்டுகிற ஒரு மிகச்சிறந்த சேரனுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைத்து விட்டது. அதை கவித்துவமாகவும் கதை சொல்லுதல், அந்த உயிர்களை நேசிக்கின்ற அவன்தான் மனிதர்களையும் அழகுபடுத்துவான் வாழ்க்கை என்பதற்கு பொற்காலத்தில் ஒரு அடுப்பு எரிகிற போது ஒரு எலியை எடுத்து காப்பாற்றுகிற ஒரு காட்சியை வேற எவனாலும் சிந்திக்க முடியாது. அதற்குள்ளாக அந்த கதை கருவை அந்த ஒரு எலியை எடுத்து வீசுகிற போது கிடைக்கிற அந்த உணர்வு. சிம்புதேவன் மன அழுத்தத்தில் இருக்கிற மக்களுக்கு அதை போக்குவதற்கு வடிவேலை இப்படி பயன்படுத்திய ஒரு இயக்குனர் இருக்கவே மாட்டார். அப்படித்தான் ஒரு உயர் அரசு அதிகாரி என்னை தானியில் ஏற்றி அனுப்பிவிட்டு சென்னை வாழ்க்கையில் பேருந்தில் ஏறி தன்னுடைய இருப்பிடம் சென்ற ஓர் அரசு அதிகாரி என்னுடைய மகளதிகாரம் எழுதியவர். அந்த தொகுதி, அது தமிழ்நாட்டில் பெரிய நோய் இருக்கிறது. ஒருவன் ஒன்றை கண்டுபிடித்து விட்டால் அதை அவனுக்கு முன்னால் வெளியிட்டிட வேண்டும், அதை நான் தான் செய்தேன் என்ற அந்த வரலாற்றையே அசிங்கப்படுத்துகிற, அது திரைப்படத்துறையிலும் இருக்கிறார்கள், படைப்புத்துறையிலும் இருக்கிறார்கள். அதில் அவர் மகளதிகாரம் என்று தன்னுடைய கைபேசிக்குள்ளாக அவர் வெளியிட்ட பொழுது அவருக்கு முன்னதாக 4-5 பேர் முந்திக் கொண்டு வந்தார்கள். ஆனால் நீ முந்திக்கொள் என்று அந்த முதல் தொகுப்பை நாங்கள் வெளியிட்ட பொழுது அவருடைய ஆற்றல் தமிழ் கவிதை வரலாற்றில் அழுந்த சுவடு பதிக்கின்ற ஆளுமைக்கு உரியவர்தான் என்னுடைய ரவி அவர்கள். மகளதிகாரத்தில் கோபி கூட கேட்டாங்க, அது என்ன தொகுப்பு அப்படின்னு. ஒரே ஒரு கவிதை மட்டும் சொல்கிறேன்.
ஓடி வந்து இறுக கட்டிக்கொள்வாள் மகள், ஓடி வந்து இறுக கட்டிக்கொள்வாள் மகள், இறக்கி விடும் போதெல்லாம் ஒரு தகப்பன் மகளை பிரசவிப்பது போல் உணர்கிறேன் நான். அது ஒரு ஒரு அப்பனுக்கும் அந்த உணர்விலிருந்து நழுவவே முடியாது. அந்த ஒவ்வொரு கவிதையும் அப்படி. நானும் ஒரு திரைப்பட பாடலாசிரியன் தான். ஆனால் எனக்கு பிடித்த 2 பாடல்களை நிறைய மேடைகளில் சொல்லி இருக்கிறேன். இங்கும் இந்த மகளதிகாரத்தை வைத்து சொல்லுகிறேன். என் நண்பன் வைரமுத்துவுக்கு பெண் குழந்தைகள் கிடையாது, 2 ஆண்கள் தான். ஆனால் அவன் வா வா என் தேவதையே என்ற அந்த பாடல் எழுதிய அந்த பாடல், அதற்குள்ளாக அந்த வயதுக்கு வருகிற போது ஒரு அப்பனுக்குள் ஏற்படுகிற உளவியல், அந்த உணர்வை அவனைப் போல் யாருமே எழுத முடியாது என்ற அளவிற்கு அந்த பாடலை அவர் செய்திருப்பார். அது ஒரு அப்பன் மகளுக்கு எழுதிய சிறந்த பாடல். ஆனால் ஒரு மகனுக்கு ஒரு அம்மா எழுதிய பாடல் என்றால் அது என் அன்பு தங்கை தாமரை எழுதிய என்ன பாட்டு? முப்பொழுதும் உன் கற்பனைகள், கண்கள் நீயே காற்று நீயே. எல்லாரும் ராமனை தூக்கி பிடிக்கிற காலத்தில் ஒரு தமிழ் திரைப்பட பாடலில் என் மகன் ராவணன் என்று சொன்ன அந்த பாடல் ஒவ்வொரு வரியும் ஒரு திரையிசை பாடலாசிரியனாக, ஒரு திரைப்பட இயக்குனராக, ஏன்னா இவங்கெல்லாம் அந்த திரைப்படங்களில் பாடல் வாங்கின அந்த இதில் வந்து எனக்கு சேரனெல்லாம் வந்து அந்த ஒவ்வொரு வரியும், நேற்று கூட சிநேகனுடைய பாட்டு அங்கே மேடையில் பாடும் பொழுது அந்த அவ்வளவு கைத்தட்டல்கள், அந்த கைத்தட்டல்கள் அல்ல, அது ஒரு இயக்குனர் அந்த சூழலை உருவாக்கி அது எங்களிடம் பிழிந்து எடுக்கிற தமிழ். அது தாய்ப்பால் என்பது வளர்கிற வரை குடிக்கிற பால், ஆனால் வாழ்கிற வரை குடிக்கிற பால் தான் இசைப்பால். அந்த இசைப்பாடலை தங்களுடைய கதை சூழலுக்குள்ளாகவும் வைத்து கொண்டு ஒரு இரவு 10 மணிக்கு மேல் எங்களுக்கெல்லாம் உங்களுடைய கதை சூழல்களுக்குள்ளாக இருந்து, அது பாபநாசம் சிவனிலிருந்து பட்டுக்கோட்டையிலிருந்து இன்று எழுதுகிற என் அன்பு தம்பிகள் தங்கைகள் வரை இந்த இசைப்பாடல்கள் தான் நிகழ்காலத்தின் ஒரு மருத்துவ ஆறுதல் மாத்திரைகளாக எங்களுக்கு கிடைக்கின்றன. இன்றைக்கு இவருக்கு கூட இந்த காதல் கவிதை என் சசி எழுதியிருக்கிறார் என்றால் அவருக்கு ஒரு மாத்திரையாகத்தான் இந்த கவிதைகள் அவருக்கே பயன்பட்டிருக்கின்றன. அது நமக்கும் கொடுக்கிறார்.
அவர் கையில் கிடைத்த மாத்திரையைத்தானே நமக்கு கொடுக்கிறார், அதுதானே நம் நோயை தீர்க்கிறது. உலகத்திலே இருக்கிற அத்தனை மனச்சுமைகளையும் அத்தனை மன அழுத்துகளையும் நீக்குவதற்கு, மன அழுக்குகளை கூட நீக்குவதற்கு காதல்தான் ஒரே மருந்து என்பதை நான் சொல்லவில்லை, வள்ளுவன் சொல்லுகிறான். அறத்துப்பாலை கொடுத்தான், பொருட்பாலை கொடுத்தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவனுக்கு தாடியையும் சிண்டையும் கொடுத்து ஓவியமாக்கி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கும் அவன் நவீன உடைகள் போட்டுக்கொண்டு அவன் ஒரு காதலனாகத்தான் திரிந்து கொண்டிருக்கிறான். 2000ல் நான் எழுதினேன், மரத்தடியில் உனக்காக காத்திருக்கையில் மரமேறி பார்க்கும் மனசு அப்படின்னு. ஆனால் வள்ளுவன் எழுதுறான், நீ என்னடா அறிவுமதி மரத்தில் ஏறி பார்க்குதுன்னு சொல்கிற, நான் கிளை கிளை தோறும் ஏறி பார்க்கிறது மனசு என்று எழுதியிருக்கிறேன் என்று. புதுமைக்கும் புதுமையாக இருக்கிற அந்த காதலைத்தான் அவர் மருத்துவ, அது எவ்வளவு நெரிசலான பணி தெரியுமா? உங்களிடம் வந்து அவர் சாப்பிடுகிற நேரம்தான் தாய்மை நேரம். அதை எப்படி காதல் நேரம் என்று எனக்கு சொல்லுவது? நீங்கள் தாயாக இல்லை என்றால் அந்த சசி இங்கே இந்த இடத்தில் அமர்ந்திருக்கவே முடியாது என்பது எனக்கு தெரியும். எனக்குள்ள அவ்வளோ எளிமையாக உள்ளே போயிட முடியாது. நான் சிரித்து கொண்டிருப்பதாகத்தான் பலருக்கு தெரியும். ஆனால் நான் சிடுமூஞ்சி என்று என்னிடம் நெருங்கிய அன்பு காட்டுகிறவர்களுக்கு இவன் ரொம்ப மோசக்காரன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் என்னுடைய 73 அபிபுல்லா சாலையில் என் தம்பிகள் தங்கைகள் இன்றைக்கு புகழலாம். ஆனால் அவர்களை என் எதிரில் அமர வைத்து அவர்களை நான் வேலை வாங்கி அந்த வேலையில் பல பேர் 10 நாள் கூட வராமல் இருந்திருக்கிறார்கள். எனக்கு என்ன என்றால், ஒரு பாடல் எழுத வேண்டும் என்றால் கூட நீ ஒரு பாட்டு 16 வரி தான் சேரனுக்கு கொடுக்கணும், கோபிநயினாருக்கு இருக்கணும், சிம்புதேவனுக்கு கொடுக்க வேண்டும் என்றாலும் கூட நீ ஒரு 50 பாடல்களை எழுதி அதற்குள்ளாக அவங்களை திக்குமுக்காடச் செய்தால்தான் நீ பாடலாசிரியன், இல்லை என்றால் நீ பாடல் எழுத வராதே என்று சொல்லுகிற அளவிற்கு நான் வேலை வாங்கிய தம்பிகள் தான் முத்துக்குமாரும் இன்றைக்கு என் பெயரை சொல்லுகிற தம்பிகளும். அந்த இறக்கப்படவே கூடாது. அதைத்தான் மருத்துவத்திலும் சொல்லுகிறார்கள். அந்த நோயாளி விரும்புவதை கொடுக்காதே, அவன் எதை சாப்பிட்டால் நோய் தீரும் என்பதை கொடு என்று சங்க இலக்கியம் சொல்கிறது. அதனால் இந்த மருத்துவர்களை எல்லாம் சங்க இலக்கியம் மருத்துவர் என்ற பெயரில் அழைக்கவில்லை, அறவோன் என்கிறது. அறவோன். அப்போ என் சசி ஒரு அறவோன்.
ஒரு காதல் தொகுதியை அவரவருடைய மனசுக்கு விருப்பமான அழகில் நீங்கள் விமர்சிக்க விமர்சிக்க ஒரு ஒன்றின் மீதான அந்த பன்முக பார்வைதான் ஒரு வாழ்க்கையை அழகுபடுத்தும். அந்த அழகுபடுத்துவதற்குள் கோபி நயினார் எதிலும் அறம் பார்க்கின்ற தம்பி, அதில் பொது உடைமை சிந்தனை. ஆனால் அதற்குள்ளாகத்தான் காதலும் இருக்கிறது. ஜென்னியை விடவா காதலுக்கு எடுத்துக்காட்டை சொல்ல முடியும்? அப்படித்தான் அவருக்கு காதல் எவ்வளவு தூரம் தெரியுமா? நிலா தூரம். அதனால்தான் துணிச்சலாக வந்து அமர முடியும். அந்த நிலாவின் தோள் மீது கை போட்டால் என் தங்கை இங்கே வரவேற்பு நிகழ்த்தி இருக்க முடியாது. இல்லை, உண்மை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அதுதான். ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் காதல் இல்லையா என்ன? ஒவ்வொரு ஆணுக்குள்ளும் காதல் இல்லையா என்ன? ஆனால் அதை எவ்வளவு தூரத்தில் வைத்து அழகு பார்க்கிறோமோ அதுவரைதான் அது உறவுகளுக்கு அழகு. அதை காப்பாற்றிக் கொள்ள தெரிந்தவன் தான் காதலிக்க தெரிந்தவனாக இருக்க வேண்டும். காதலிகளை கொச்சைப்படுத்தி விடலாம், ஆனால் காதலை கொச்சைப்படுத்தவன் நிம்மதியாக தூங்கவே முடியாது. அதைத்தான் சேரன் மிக அழகாக சொன்னான், அந்தந்த நொடிக்கு உண்மையாக இரு என்று. இன்று கூட என்னுடைய கைபேசியில் இன்று பெரிது என்று எழுதினேன். அது சங்க இலக்கியம் சொன்ன வார்த்தை. இந்த நிகழ்காலம் அதில் ஒருவனை உருவாக்கி பார்ப்பதும் ஒருத்தியை உருவாக்கி பார்ப்பதும் ஒன்று நட்புக்கு, இன்னொன்று காதலுக்கு, இரண்டால் தான் முடியும். அந்த அழகைத்தான் சங்க இலக்கியங்களெல்லாம் அவ்வளவு அழகாக சொல்லி சொல்லி நம்மை வளர்த்து கொண்டிருக்கின்றன. இதில் கூட ஒரு கவிதை, பள்ளியில் பத்திரப்படுத்திய வளையல், பள்ளியில் பத்திரப்படுத்திய வளையல் கல்லூரியிலும் அதே வண்ணத்தோடு அளவு மட்டும். அது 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 இயக்குனராக இருக்கிறது தான் உங்களுக்கு. நான் உங்களுக்கெல்லாம் இயக்குனர்கள் யார் தெரியுமா? பாரதி ராஜா சொல்லலாம். இந்த ஜிமிக்கி கதையை சொன்னார்ல, அது சம்மதமாக ஆடியது என்று. அதை வந்து பாரதி ராஜாட்ட படங்களில் பாருங்கள், அந்த பாடல்களை மட்டுமே பாருங்கள். அந்த ஜிமிக்கி மட்டும் ஒரு நெருக்கிய காட்சியை போட்டு அதை ஆட விட்டு அதுக்குள்ளே இந்த கவிதையை அவர் எழுதியிருப்பார். இப்போ சங்க இலக்கியத்தில் பாருங்கள், அவன் எவ்வளோ பெரிய இயக்குனராக இருக்கான் பாருங்க. வாராது அமையினும் அமைக. ஏய், நீ போனல்ல, பொருள் தேடத்தானே போனேன், நீ வராதடா, இது குளிர்காலம், எனக்கு நீ வேணும், ஆனால் நீ பொருள் தானே பெருசாக போயிட்ட, என்னை விட்டுட்டு போயிட்டல்ல, போடா போ, நீ வராத, ஒன்றும் அவசரம் இல்லை, நான் பார்த்துக்கிறேன். எப்படி பார்த்துக்கிறேன்னு சொல்கிற தெரியுமா? 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு பெண், ஒரு புலவன், அவன் மிகச்சிறந்த திரைப்பட இயக்குநன் தான் புலவனாக இருக்க முடியும், கவிஞனாக இருக்க முடியும். ஏன் அறிவியல் சயின்டிஸ்ட்னு சொல்கிற அறிவியல் ஆசானாக கூட அந்த உணர்வு உள்ளவன் தான் வர முடியும். வாராது அமையினும் அமைக சிறியவும் உள. யாருக்கிட்ட? எங்கள் ஊர் வளையக்காரர்கிட்ட சின்ன வளையலும் இருக்குது. ஈண்டு வினைஞர் கை விளையே. இங்கே இருக்கிற வளையல்கார்கிட்ட சின்ன வளையலும் இருக்குது. இப்போ என் கை இழைச்சிடும், அந்த வளையல் கழண்டு விழுந்துடும், பரவாயில்ல, அவர்கிட்ட சின்ன வளையல் இருக்கு, நான் வாங்கி போட்டுக்கிறேன்டா, டேய் நீ எப்போ வேணாலும் வாடா போடா. இந்த காதலுடைய வலியை எவ்வளவு அழகாக ஒரு பெண் சொல்ல முடியும் என்பதை இந்த சங்க இலக்கிய கவிதை சொல்லுகிறது. ஆந்திர நாட்டு அகநானூறுன்னு ஒரு நூல் இருக்குது, அதிலும் சங்க இலக்கிய அந்த இது இருக்குது. எப்பொழுதுமே இவ அந்த நேரத்துக்கு சாப்பாடு வைப்பா. அப்படி சாப்பாடு வச்சு அந்த காக்கா வந்து அதை அழகாக வந்து சாப்பிட்டு போயிடும். அது வரலைக்கும் அவளை தோழியாக நினைச்ச அந்த காக்கா இன்னைக்கு அவளை சந்தேகப்படுது. இன்றைக்கும் வந்து சாப்பாடு தான் வச்சுட்டு போயிருக்கா. ஆனால் அவன் தலைவன் வந்து போனவன் இன்னும் 10 நாளாக வரல, சாப்பாடு வச்சிருக்கா. அவளை ஏன் சந்தேகப்படுது தெரியுமா? அவள் கையை இழைச்சி போச்சான். அந்த சாப்பாட்டுக்கு சுற்றி அந்த வளையல் வந்து கண்ணி வச்ச மாதிரி இருக்கும். அந்த காக்கா வந்து சாப்பிட மாட்டேங்குது. ஒரு காதலை வள்ளுவன் சொல்லுகிற போது, இன்னைக்கு நீ சுட சுட வச்ச ஒரு தேநீரை நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பெண் எடுக்கலைன்னா என்ன? அவர் என் உள்ளே இருக்காரு, குடித்தா அவருக்கு சுட்டுடும். இன்னைக்கு சொல்கிற மாதிரி இருக்கு. 3000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த தாடிக்காரன் சொல்லிட்டு போயிருக்கான் ஐயா. அவன் காதலை சொல்லலாம், என் சசி சொல்லக்கூடாதா? அவனை அப்படி புகழறீங்க. நான் கூட புகழ்ந்திருக்கேன். 2 அடி கொடுத்தால் தானே திருந்துவாய், வாங்கிக்கொள் வள்ளுவனிடம் என்று. அவனிடம் வாங்கிக் கொள்கிற போது இவரிடம் மாத்திரையை மட்டும்தானே நீங்கள் வாங்கிக் கொள்வீர்கள், இந்த காதல் புத்தகத்தை வாங்கி கொள்ளக்கூடாதா? ஒரு கண்ணக்குழி உள்ள ஒரு கவிஞன் நான். அவர் மருத்துவர் மட்டுமல்ல, கவிஞர் என்ற அந்த உணர்வு இருந்தால்தான் நமக்கு அவர் மருத்துவம் பார்க்க முடியும். மகாகவி பாரதி என்கிறோம், மகாகவி பாரதி என்கிறோம். அந்த பையன் என்ன சொல்லிட்டு போனான்? காதல் காதல் காதல். சொல்லுங்களேன், எல்லாருக்குமே தெரியுமே.
காதல் போயின் சாதல் சாதல் சாதல். இதை என் படிக்காத ஒரு பாமர தமிழச்சி சொல்லியிருக்கிறார். என்ன மருத்துவம் படித்து நீங்கள் மட்டும்தான் காதல் கவிதை எழுதுவீங்களா? கை நாட்டு அம்மாக்களும் காதல் கவிதைகள் எழுதிய மொழி என் தமிழ் மொழி. மகாகவி பாரதியை வென்ற கை நாட்டு தாய் என் தமிழ் தாய். அவன் காதல் காதல் காதல்னா என் பாட்டி I love you அப்படி சொல்லல. அவ சொன்ன பாரதி மகாகவி, நீ என்ன சொன்ன? காதல் காதல் காதல், காதல் போயின் சாதல் சாதல் சாதல். ரெண்டே வரியில் அடிச்சா பாருங்க. ஆசை வச்சேன் உன் மேலே. பாரதி சொன்ன 3 சொல்லுக்கு அவ சொன்ன வார்த்தை காதல் காதல் காதல், ஆசை வச்சேன் உன் மேலே. அதுக்கடுத்து அவன் என்ன சொன்னான்? காதல் போயின் சாதல் சாதல் சாதல்னா. நம்ம படிக்காத தமிழச்சி சொன்னால் அரளி வச்சேன் கொல்லையில். உன்னை காதலிச்சேன்டா, உன்னை காதலிச்சு அடுத்த நொடியே ஒரு அம்மி வச்சேன், அம்மி மேலே ஒரு குழவி வச்சேன், பக்கத்தில் ஒரு விதையை ஊனி வச்சேன், அது பச்சை பச்சையாக வளர்ந்து மஞ்சள் மஞ்சளாக பூ பூத்து பச்சை பச்சையாக காய் காய்ச்சி வச்சிருக்கு. மவனே, காதல்னு வந்தால் அருவா வரும், கடப்பாறை வரும், ஆனால் என்ன வரணும் உனக்கு? துணிச்சல் வரணும். அதை அடைவதற்கான துணிச்சல் வரணும். அதுக்கு அவ என்ன சொன்னா? ஆசை வச்சேன் உண்மையில, அரளி வச்சேன் கொல்லையில். ஏதாவது சொல்லி என்னை ஏமாத்திட்டேன்னு வச்சுக்க, ஒரு 5 காயை பறிப்பேன், அம்மியில் வைப்பேன், குழைவு எடுத்து நச்சு நச்சுன்னு நசுக்குவேன், அப்படியே குழைச்சி வாயில் உருட்டி போட்டு லபக்குன்னு முழுங்கணுன்னு வச்சுக்க மவன், அப்புறம் நான் உனக்கும் இல்லை உலகத்துக்கும் இல்லைடா. காதல் காதல் காதல், காதல் போயின் சாதல் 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 என்ற ஒரு மகா கவியை ஆசை வச்சேன் உண்மையில, அரளி வச்சேன் கொல்லையில என்று கவித்துவமாக வென்றவள் அந்த படிக்காத பாமரத்தாய் கவிதை எழுதும்போது என் படித்த மருத்துவ தாய் என் சசி அந்த காதல் கவிதைகளை எழுதக்கூடாதா என்ன? காதலில் தோல்வியுற்ற ஆண் ஊரறிய உலகறிய கவிதையிலும் அழ முடிகிறது. காதலில் தோல்வியுற்ற பெண் இமைகளுக்கும் தெரியாமல் அல்லவா அழவேண்டி இருக்கிறது.
இது அப்படியே பாரதி சுயசரிதியில் எழுதிய உணர்வுகள் தான். எனவே பாரதி இவ்வளவு அணையாத நெருப்பாய் 39 ஆண்டுகளுக்குள் அவனை வாழ வைத்தது. அவன் பிறந்த சமூகமும் அவனை வாழ விடவில்லை, அந்நிய ஏகாதிபத்தியமும் அவனை வாழ விடவில்லை. அவனை இவ்வளவு கவிதை நெருப்பால் அக்னி குஞ்சாய் அவனை உயர்த்தி காட்டியது காதல்தான். எனவே நம் வாழ்க்கைக்குள்ளாக அந்த காதல் என்பது ஏதோ ஒரு ஆகாத காரியமாய் அது தமிழ் சமூகம் இன்னமும் அவமானப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதைத்தான் உங்களுடைய கண்ணம்மாவும் எங்களுக்கு சொல்லியது. ஏன்னா அகத்துறை பாடல்களையும் நான் படிக்கிறேன். அகநானூறு இருக்கு, கலித்தொகை இருக்கு, நற்றிணை இருக்கு. எந்த ஒரு பாடல்லையாவது ஒரு மகள் காதலித்தால் என்பதை அங்கீகரித்த ஒரு அப்பனையும் பார்க்க முடியவில்லை, ஒரு அண்ணனையும் பார்க்க முடியவில்லை, ஒரு தம்பியையும் பார்க்க முடியவில்லை. 3000 ஆண்டு காலத்திலிருந்து இன்று வரையில் அதுதான் உளவியல் நோயாக நம் சமூக வாழ்க்கையில் இருக்கிறது. அத்தகைய சமூக நோய்க்குள் இன்னொரு ஆறுதல் இருக்கிறது. அந்த அகப்பாடல்களில் எந்த ஒரு இடத்திலும் ஒரு பையன் ஒரு குழந்தையை கட்டி அணைத்து அவளோடு வாழ்ந்து ஒரு கல்யாணத்திற்கு முன் ஒரு குழந்தை பிறந்தது கருவுற்றாள் என்ற எந்த பெண்ணையும் என் அகநானூறு என் அகப்பாடல்கள் சொல்லவே இல்லை. ஒருவன் மட்டும் பொய் சொல்கிறான், அவனை பொது இடத்தில் வைத்து கட்டி அடிக்கிறார்கள், அவ்வளவுதான். மற்றபடி அந்த காதலுக்குள்ளாக அந்த காதலை வாழ வைத்தவர்கள் யார் என்று பார்த்தால் பெற்றெடுத்த அம்மாவும் பெறாத செவிலி தாயார்களும் தான். நீ எங்கேயாவது போய் பொழிச்சிக்கப்பா, நீ போம்மா, அப்பா இப்படி தான், அண்ணன் இப்படி தான், தம்பி இப்படி தான், நீங்கள் எங்கேயாவது போய் வாழ்ந்துட்டு வாங்கன்னு மொழி கடந்த தேசத்தில் போய் தானையா தமிழ் காதல் பிழைத்திருக்கிறது என்பதை நீங்கள் அங்கே அப்படி சொல்கிறேன். நான் தமிழ் தேசியம் பேசுகிறவனுக்கு கூட நான் சொல்கிறேன், காதலை வாழ வைக்காத இனமாக இன்னும் நம் இனம் இருக்கிறது. அந்த இனத்திற்குள்ளாக ஒரு மருத்துவ பொறுப்பாகத்தான் நீங்கள் இந்த காதல் கவிதைகளை எழுதியிருக்கிறீர்கள் என்ற அந்த உணர்வோடு நான் உங்களை பாராட்டுகிறேன்.